சொல்கிறது முதல்ல பிடிச்சவங்க எல்லாம் இஷ்டமானவங்க எல்லாம் தூரமாக போகிறாங்க. காலையில் ரொம்ப பேடு பார்த்து அப்படியே இருந்துட்டோம். அந்த அம்மாவுக்கு எனக்கு உயிருக்கு மேலே நேசிக்கிறோம். அவங்க மெட்ராஸ் வந்த உடனே எங்கள் வீட்டுக்கு வரோம். நான் எப்பாவது பெங்களூர் போனால், இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க பெங்களூரில். ஓஹோன்னு பண்ணாங்க எல்லாருக்குமே. எனக்கு அந்த அம்மாவுக்கு ரொம்ப எல்லோரும் ஈஸ்வரிக்கு கூட பண்ணாங்க. ஒரே சந்தோஷமாகி போச்சு. அந்த அம்மா எப்போதிலிருந்து பாடுறேன்னு கூட எனக்கு தெரியல. அந்த மாதிரி சரோஜா தேவிக்குன்னா சுஷீலா தான் பாடணும். ஏதோ ஒரு பாட்டு தவறி போச்சுன்னா ஏன் பாடலை எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. போனால் போட்டோம்மா, இந்த வாட்டி என்னை மன்னிச்சிடு. செட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது அந்த பாட்டு. அதான் என் மருமகள் பாடினா என் வாய்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் அவள் பாட பா அந்த அம்மாவுக்கு பிடிக்கல, பிடிக்காது. ஏன் இன்னொருத்தரை வச்சு பாட வச்சேன்னு என்ன கேட்டாங்க. இல்லையம்மா, என் மருமகள் தான் பாடினா, கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிவிட்டு என் வாய்ஸ் மாதிரியே இருக்கும் அப்படி சொன்னேன். சரின்னு ஆக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி யார் பாடினாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஃபீல்டில் லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்னால் saroja devi தான். என்னால் தாங்க முடியலம்மா. ஒரு நல்ல எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த அம்மாவோட தொடர்பு இருக்கணும்னு வேணும்னா ஃபோன் பண்ணி பேசிக்கிறோம். அது மாதிரி அந்த அம்மா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு இன்றைக்கி கடவுள்கிட்ட போயிட்டாங்க. அதுதான் ரொம்ப சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சுசீலா இல்லைன்னா saroja devi இல்லை, saroja devi இல்லைன்னா சுசீலா இல்லை. அந்த மாதிரி க கனெக்ஷன் வச்சு எவ்வளோ சும்மா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாமல் கூட லவ் எல்லாமே நான் பாடிட்டே இருந்தேன். வெறும் வாய்ஸு, ஏன்னா அது கூட மேட்ச் ஆகணும்னு சொல்லி. பேச்சு கூட ரொம்ப தமாஷாவாக அவங்கள அவங்களெல்லாம் லைக் பண்ணாமல் இருக்கிறது இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு பேக்ரவுண்டில் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு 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 ஆக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாள். அந்த மாதிரி எல்லாருக்குமே ஃபீல்டில் கூட எல்லாருக்குமே இஷ்டம் saroja devi. இந்த பேர்லேயே இருக்கான்னு தெரியல.
செட்டுக்கு வந்தாலே அந்த பொண்ணு saroja devi நல்ல ஹைட்டு, ரொம்ப ஒவ்வொரு ஷாட்டுக்கு ஒவ்வொரு அசைவு கொடுத்துட்டே இருப்பார். அந்த இனிமேல் இல்லை நமக்கு வருவாங்க, பிறப்பாங்க, இருப்பாங்க, என்ன மாதிரி பாடுறவங்க இருப்பாங்க, எல்லாமே நடக்கும். உலகம் ஒன்றும் போகலை. ஆனால் உலகமே இன்னைக்கு எல்லாரும் வாயிலிருந்து வரும் அன்னைக்கு saroja devi இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த பேர் அந்த அம்மா சம் சம்பாதிச்சுட்டாங்க. ரொம்ப நல்லதாக இருப்பார். என்னத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, போக முடியல. மெட்ராஸ் இருந்தால் அங்கேயே இருப்பேன். அந்த அம்மா பெருமை ஒரு saroja devi, M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan, Sivakumar, எப்படி யார் யாரும் சரி அத்தனை பேரோட ஆக்ட் பண்ணி ஒரு ரெக்கார்டு சிருஷ்டிச்சிருக்கு அந்த அம்மா. ஃபேன்ஸு கிடைக்கிறது நமக்கு ரொம்ப. நம்ம பாட்டுகள் எல்லாம் saroja devi நல்லா இருக்கும் சொல்லி சில பேர் வருவாங்க. அதில் முக்கியமான ரசிகர்கள் டெய்லி மீட் பண்ணுவோம் நாங்கள். ஆனால் வெளிநாட்டில் கூட நிறைய பேர் இருக்காங்க. சுஷீலா பாட்டு, saroja devi ஆக்டிங் ரெண்டு எங்கள் வீட்டுக்கு டெய்லி வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க ஃபேன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. இந்த ஊரில் இருப்பாங்க. டெய்லி அவங்க சாயந்தரம் வருவாங்க. கமலாஜி, ராஜேஸ்வரிஜி, ஸ்ரீராம்ஜி, பெங்களூரில் கலை அத்தேப்பள்ளி ராஜகோபாலன் அவர் பெரிய ஃபேனு. அதே மாதிரி அவர் ஒய்ஃபு கூட ரொம்ப சந்தோஷம். அவர் கூட வரு மெட்ராஸில் வரும் வந்துட்டே இருப்பாங்க அவங்க. வெளிநாட்டில் யூஎஸ்ஏல ராஜேஷ் சொன்னால் அழுகை வந்துடும். ஏன்னா அவ்வளோ நேசிப்பாங்க ரசிகர்கள் எங்களை. என்னை saroja devi ஒருத்தர் saroja devi ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஹீரோயின்ஸுக்கு நான் பாடியிருக்கேன். ஆனால் இவங்களோட கொஞ்சம் தொடர்ச்சி தொடர்பு ஜாஸ்தி இருக்குது. நான் வந்து அந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நாள் நல்லா ஜாயன் ஜா ஜாலியாக இருப்போம்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் நடக்கலை. எல்லாரும் அழுகுறாங்க, ஐயோ விட்டுட்டோமேன்னு. சான்ஸு கொடுப்பாங்க கடவுள், அதுதான் அப்பப்போ நம்ம you use பண்ணிடுறோம், அப்புறம் விசாரிப்போம். பகவான் அந்த உயிருக்கு நல்ல சாந்தி கிடைக்கட்டும், நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். ஜெய் கோவிந்தா.